மேடம் வாங்க மேடம். இந்த மாதிரி வேலையெல்லாம் நான் பண்ணிக்குவேன்.
இது வந்து ஹெட் மசாஜிங் சார்.
Okay sir.
சரிங்களா சார்? நீங்கள் தூக்கம் வர தூங்கக்கூடாது சார், அப்புறம் பிரச்சனை ஆயிரும். உங்களுக்கு ஏதாவது சைடு எஃபெக்ட் மாதிரி இல்லைன்னா ஏதாவது ப்ராப்ளம் உங்களுக்கு தோணுதுன்னா அப்போ சொல்லணும்.
இல்லை சார், நல்லா தான் இருக்கு.
நல்லா தான் இருக்கும். தூக்கம் வராத குழந்தைகள் கூட தூக்கம் வச்சுக்கலாம் சார்.
அப்படி இதில் என்ன சார் இருக்கு?
இது வந்து இது ஒரு நான் சொன்னேன்ல சார், ஹெட் மசாஜிங். அதான் இது நம்ம தலைமுடி எத்தனை எண்ணெயை முடிக்க முடியுமா சார்?
ஆஹா.
முடியாது.
ஆ.
அந்த ஓரோ முடிக்கும் ஓரோ ஹோல்ஸு கீழே தலைக்குள்ளே போகும்.
ஓ.
அதுக்குள்ளோடி எல்லா பிளட் சர்க்குலேஷன் நடக்கணும். அது வர நடக்காமல் இருக்கும் பார்த்தா என்ன ஆகுது, நமக்கு தலைவலி வருது.
சரி, இந்த தலைவலிக்கு வந்து இது நம்ம இந்த தெரப்பி எடுத்துக்கிட்டா தலைவலி போயிருங்களா?
இந்த தெராப்பி பண்ணும். அதே மாதிரி நம்ம இந்த சிலவங்களோட தலைக்குள்ளே வந்து நீர் கட்டி இருக்கும்.
ஆ.
அதுக்கு நம்ம ஒரு தைல தலையில் யூஸ் பண்ணுறோம், நம்ம தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுறோம்ல, அதே மாதிரி ஒரு தைலத்தை எண்ணெய் மாமா தலை வைக்கிறதுக்கு கொடுப்பாங்க.
ஆ. ம்.
அது மட்டும்தான் கொடுப்பாங்க. இதுதான் சார். உங்களுக்கு எப்படி இருக்குன்னு நீங்களே சொல்லுங்கள் சார்.
இப்போ தூக்கம் தான் சார் வருது.
தூக்கம் தான் வருதுங்களா?
ஆமாம், நல்லா அந்த ரிலீஃபாக இருக்கு.
அப்போ உங்களுக்கு எவ்வளோ தலைவலி இருந்தாலும் என் கை அங்கே பட்டுருச்சுன்னா நீங்கள் தூங்கிடும்.
ரிலீஃபாக இருக்கு, நல்லா ரிலீஃபாக இருக்கு சார்.
புரியுதுங்களா?
ஆ.